அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவின் மீது விதித்துள்ள ஐம்பது சதவீத அபராத வரி தமிழ்நாட்டின் tiruppur பின்னலாடை தொழில்துறையை கடுமையாக பாதித்துள்ளது. ஏற்கனவே ஒரு மாதமாக இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்பட்டிருந்த நிலையில் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல் அது ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் பின்னலாடை ஏற்றுமதியில் அறுபத்தி எட்டு சதவீதம் பங்கு வகிக்கும் திருப்பூரில் இருந்து ஆண்டுக்கு நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான துணிகள் உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இதில் சுமார் முப்பது சதவீதம் நேரடியாக அமெரிக்காவிற்கே அனுப்பப்படுகின்றன. புதிய வரியால் முன்னதாகவே ஆர்டர் செய்யப்பட்ட பொருட்களை இறக்குமதியாளர்கள் வாங்க இயலாமல் போனதால் ஏற்றுமதி தடைப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டாக இரு மாதங்களுக்கு முன்பு திருப்பூரில் இருந்து பத்து டாலருக்கு வாங்கப்பட்ட துணி தற்போது வரி காரணமாக பதினாறு முதல் பதினெட்டு டாலர் விலையில் மட்டுமே விற்கப்பட முடிகிறது. இதனால் அமெரிக்க இறக்குமதியாளர்கள் ஆர்டர்களை நிறுத்தியுள்ளனர். இதன் விளைவாக திருப்பூரில் தினசரி ஐநூறு முதல் எழுநூறு கோடி ரூபாய் வர்த்தக இழப்பு ஏற்பட்டு மாதம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும் அபாயம் நிலவுகிறது. இந்நிலையில் tiruppur ஏற்றுமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர் முத்துரத்தினம் அமெரிக்கா விதித்துள்ள வரியால் போட்டி நாடுகளின் ஏற்றுமதி அதிகரிக்கும், ஆனால் tiruppur கடுமையாக பாதிக்கப்படும். புதிய நாடுகளுடன் வரியில்லா ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளவும் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரியை நீக்கவும் வேண்டும். தமிழக முதல்வர் கடிதம் எழுதுவது போதாது, பிரதமர் மோடியை நேரடியாக சந்தித்து tiruppur தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு தீர்வு காண வேண்டும் என்றார். தற்போதைய சூழ்நிலையில் திருப்பூரில் நூற்றுக்கணக்கான பின்னலாடை நிறுவனங்களும் பத்து லட்சம் தொழிலாளர்களும் எதிர்காலம் குறித்து அச்சத்துடன் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ஐம்பது பர்சன்ட் வரி விதிப்புனால வந்து இந்தியா வந்து பல்வேறு ஏற்றுமதிக்கு வந்து பெரிய ப்ராப்ளம் ஆயிருக்கு. அது குறிப்பா வந்து tiruppur அப்படிங்கிறது வந்து பின்னலாடை தொழில் வந்து பெரிய அளவு பாதிச்சிருக்கு. ஏன்னா அப்படின்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் டு நாற்பது பர்சன்ட் வந்து நம்ம வந்து இப்போ அமெரிக்காவுக்கு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து tiruppur வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் கோடி ஏற்றுமதியிலிருந்து இன்னைக்கு வந்து ஒரு நாற்பதா நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வந்து நம்ம வந்து அதிகமாயிருக்கு. ஒரு வளர்ச்சி பா வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கிற இந்த சூழல்ல இப்போ அமெரிக்கா வந்து வரி விதிப்பு வந்து திட்டமிட்டு இந்தியாவை வந்து குறி வச்சு வர்த்த வர்த்தகத்தை முடக்குவதற்காக வந்து அமெரிக்க அதிபர் வந்து அறிவிச்சிருக்காங்க. போட்டி நாடுகளுக்கு வந்து வட்டி குறைவாகவும் இந்தியாவுக்கு வந்து வட்டி வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து எப்படின்னா அமெரிக்கா வந்து வர்த்தக போருங்கிற அடிப்படையில அது கையாண்டுட்டு இருக்காப்ப. இதை வந்து நம்ம இந்திய பாரத பிரதமர் வந்து எப்படி இதை கையாளுவார் அப்படிங்கிறத நாங்கள் பொறுத்து வந்து பார்க்கணும். அதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா இப்ப அந்த தொழில் நாங்கள் ஏற்றுமதி நிறுவனங்கள்லாம் வந்து பெரிய அளவு பாதிப்புக்குள்ளாக இருக்குது. எப்படின்னா இப்ப புதிய ஆர்டர்கள் எங்களுக்கு வரக்கு வாய்ப்பு குறைவாயிருச்சு. இப்ப கையில் இருக்கிற ஆர்டர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயர்ஸ் வந்து இந்த வால்வா வால்மார்ட் பயர் மாதிரி ஏரியெல்லாம் வந்து தற்சமயம் வந்து ஆர்டர் நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்க இருக்கிற வர்த்தகர் வந்து இந்தியாவில இருந்து இறக்குமதி செய்யற ஆடைகளுக்கு வந்து ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் கட்டி, அதாவது நூறு ரூபாய்க்கு வாங்குற ஒரு பனியன் ஆடையை வந்து அவங்க நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அவங்க வந்து இறக்குற, அதாவது ஐம்பது ரூபாய் எச்சு கொடுத்து இறக்குமதி பண்ற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. ஸோ இது ஃபர்ஸ்ட்ல வந்து பார்க்கும்போது அமெரிக்கால வாழும் மக்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பாதிப்பு இருக்கு. அதிகமான விலை உயர்வு, அதாவது வந்து ஒரு டாலருக்கு நீ ரெண்டு டாலர் கொடுத்து வாங்குற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இப்பவே நீ பார்க்கும்போது அமெரிக்கால அங்கங்க வந்து மக்கள்கிட்ட வந்து பெரிய போராட்டங்கள் வந்து இன்னைக்கு உருவாயிட்டு இருக்கு. இரண்டு நாளா பார்க்கும்போது அமெரிக்கா பொதுமக்கள்கிட்ட வந்து பெரிய போராட்டங்கள் வந்து உருவாயிட்டு இருக்கு. எப்படி ஸ்ரீலங்கால வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டம் வந்ததோ அது அதே போல அமெரிக்கால வரக்கூடிய வாய்ப்பு உருவாயிடுச்சு. நம்மளுக்கு வந்து தற்சமயத்துல வந்து கையில இருக்கிற ஆர்டர்கள் பாதிப்பு இருக்கு, புதிய ஆர்டர்கள் வர குறைவா இருக்கு. இதை நம்ம எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, நாம் வந்து புதிய சந்தைகளை உருவாக்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து அமெரிக்காவுடைய வர்த்தகத்தை நம்பி இன்னைக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை வந்து அவங்க ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, நாம புதிய அர நாட்டோட வந்து நம்ம வந்து எஃப்டிஏ வரியில்லா ஒப்பந்தங்கள் வந்து அரசு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. இப்பதான் வந்து யூகேல வந்து வரியில்லா ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாயிருக்கு. அதே மாதிரி வந்து துபாயில வந்து கையெழுத்தாயிருக்கு. இன்னும் பதினேழு நாட்டோட பேசிட்டு இருக்காங்க. நம்ம வரும் காலங்கள்ல வந்து அமெரிக்காவை தவிர்த்து வேற நாட்டுக்கு வியாபாரம் பண்ற மாதிரி ஒரு சூழல் உருவாகும். ஏன்னா tiruppur அப்படின்னா இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா நாம் வந்து ஈரோப்பு தான் நம்பி தான் tiruppur வளர்ந்ததுங்க. ஈரோப்புக்கு உண்டான கட்டமைப்பு தான் tiruppur. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் செஞ்சா ஆர்டரோட எண்ணிக்கை குறைவா இருக்கு. ஆனா வந்து லாபங்கள் வந்து ஒரு ஒரு நியாயமான லாபம் இருக்கு. அந்த அடிப்படையில தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தியாளர்கள் தனியா இருப்பாங்க. அதை சேர்ந்த உபத்தொழில் செய்யறவர்கள் spinning mill, knitting, dyeing, printing, embroidering மாதிரி பல தொழில் செய்யறவர்கள் தனித்தனியாக செய்வாங்க. எல்லாரும் லாபம் அடைவாங்க, அந்த ஏற்றுமதியாளரும் லாபம் அடைவாங்க. இப்படிதான் tiruppur வளர்ந்தது. இப்ப அமெரிக்க ஆர்டர்கள் உள்ள வந்த பின்னால பார்க்கும்போது இது வந்து பெரிய நிறுவனங்கள் மட்டும் செய்யற மாதிரி சூழல் இருக்கு. ஏன்னா அமெரிக்கா ஆர்டர்கள் வந்து எண்ணிக்கை அதிகமா வரும், ஆனா லாபங்கள் குறைவா இருக்கு. அதாவது ஒரு வெர்டிக்கல் செட்டப், அதாவது ஒரு கூரையின் கீழே இருக்கிற நிறுவனங்கள் மட்டும்தான் அந்த ஆர்டர் செய்ய முடியும், லாபங்கள் எடுக்க முடியும். சிறிய நிறுவனங்கள்லாம் வந்து அந்த ஆர்டர் செய்ய முடியாது, லாபங்கள் எடுக்க முடியாது. அதனால அமெரிக்கா ஆர்டரை பொறுத்தளவு, tiruppur ஐ பொறுத்தளவு ஒரு பத்து பர்சன்ட் பெரிய நிறுவனங்கள் மட்டும்தான் அது பயனடைகிறாங்க. தொண்ணூறு சதவீதம் வந்து நாம் வந்து சிறு குறு நடுத்தர தொழில் சேர்ந்தவர்கள், எம்எஸ்எம்இ செக்டர். அதுல பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து நம்ம அமெரிக்கா ஆர்டர் செய்யறதுக்குண்டான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. சோ இது ஒரு பாதிப்பு இருந்தாலும் புதிய சந்தையை நாம் கைப்படுற மாதிரி இந்திய அரசு வந்து குறிப்பா வந்து இந்த ஜவுளி தொழிலுக்கு வந்து சலுகை வழங்க முன் வரணும். எப்படின்னா கொரோனா காலத்துல வந்து எப்படி இருபது சதவீதம் வட்டி இல்லாம வந்து வங்கிகள் மூலியமா நிதி வழங்கினாங்களோ அந்த அடிப்படையில வந்து இந்த ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு வந்து நிதி நெருக்கடியில இருந்து அவங்க வெளியே வரணும்னா அவங்க வந்து அரசு வந்து ஒரு ஒரு ஸ்பெஷல் திட்டங்களை வந்து இந்த டைம்ல வந்து தொழில்துறைக்கு வழங்கணும் மத்திய அரசு. புதிய சந்தைப்படுத்துறதுங்கிறது வந்து அது அரசு வந்து நம்மளுக்கு சலுகைகள் வழங்கினாலும் அந்த புதிய சந்தை கொண்டு வரக்கு இரண்டு ஆண்டுகள் ஆகு. அது வரைக்கும் நாம் வந்து இந்த தொழிலை வந்து தொழிலை காப்பாற்றணும் அப்படின்னா மத்திய அரசுடைய உதவிகள் வந்து இந்த காலகட்டத்துக்கு தேவை. மத்திய அரசு கண்டிப்பா செய்யணும். இல்லைன்னா அமெரிக்காவுடைய நல்ல உறவுகளை ஏற்படுத்தி பழைய நிலை கொண்டு வரக்கு மத்திய அரசு முன் முன் வரணும். அப்படி ஏதோ செய்யலை அப்படின்னா இதனால வந்து tiruppur மாதிரி இருக்கிற ஜவுளி தொழில பெரிய அளவு பாதிக்கும். இந்த ஜவுளி தொழில் பாதிச்சா தொழில்துறை மட்டும் பாதிக்காது, அதை நம்பியுள்ள லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறாயிரு. இது இந்தியாவுடைய முக்கிய பிரச்சனையா இது எடுத்துக்கணும். ஏன்னா விவசாயத்துக்கு அடுத்தபடியாக இருக்கிறது ஜவுளி தொழில். இந்த ஜவுளி தொழிலுக்கு இந்த இந்த ஆண்டு ஏற்பட்ட பிரச்சனைங்கிறது இந்த வரி விதிப்பு. இது ஏதோ ஒரு வழியில் நாம் வந்து இதை நம்ம மீண்டு வர மாதிரி ஒரு சூழல் உருவாக்கி தரணுமா நான் கேட்டுக்கிறேன்.